சரி, மூணாவது கேள்வி, வயிற்றில் பல் இருக்கும் உயிரினம் எது? நமக்கெல்லாம் வாயில பல் இருக்குல்ல, அதே மாதிரி இந்த ஒரு உயிரினத்துக்கு மட்டும் வயிற்றுல பல் இருக்கும். அந்த உயிரினம் எது? ஆன்சரை எழுதுங்க. வயிற்றுல நாம சாப்பிடுற சாப்பாடு தான் இருக்கும், அப்புறம் எப்படி பல் இருக்கும்னு சொல்லுதாங்க? ஒரே கன்ஃபியூசனா இருக்கு. எனக்கு வாயில தான்ப்பா பல் இருக்கு, ஆனா யாருக்கு வயிற்றுல பல் இருக்கும்? நந்து, நந்து, என்ன கீர்த்தி? நந்து, டீச்சர் இப்ப கேட்டாங்கல்ல, அந்த கேள்விக்கு உனக்கு ஆன்சர் தெரியுமா? அது வந்து நந்தினி, கீர்த்தி. டீச்சர், யாரும் யார்கிட்ட கேட்டு எழுத கூடாது, பார்த்து எழுத கூடாதுன்னு சொல்லிருக்கோம்ல, ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கீங்க? டீச்சர், அது வந்து நந்து கிட்ட ரப்பர் தான் கேட்டேன். ஏன் உனக்கு ரப்பர் கொண்டு வர தெரியாதா? டீச்சர், என்குள்ள ரப்பர் கரி பிடிச்ச மாதிரி அழுக்கி டீச்சர், அதனால தான் நந்து கிட்ட கேட்டேன். ரப்பர் நல்லா அழிக்கா இல்லனா கரி பிடிச்ச மாதிரி அழிக்கான்னு வீட்லயே நீ செக் பண்ணி எடுத்துட்டு வந்திருக்கணும். இங்க போட்டி நடக்கிற நேரத்துல ரப்பரை தான் பென்சிலை தான் ஸ்கேல தான் யார்கிட்டயும் கேட்க கூடாது. Sorry teacher. ரெண்டு பேரும் பேசாம உட்கார்ந்து எழுதுங்க. பிள்ளைங்களா, இனிமேல் யாராவது பேசிட்டு இருக்கத பார்த்தேன் அவங்கள போட்டியில இருந்து விலக்கிடுவேன். கேக்குற கேள்விக்கு பதில் தெரிஞ்சா மட்டும் எழுதுங்க. சரி டீச்சர். எழுதுங்க. நந்து பாவம், எனக்காக டீச்சர் கிட்ட ஏச்சு வாங்கிட்டா. நமக்கு தெரிஞ்ச ஆன்சரை மட்டும் எழுதுவோம். பிள்ளைங்களா, அடுத்த கேள்வி, உலகிலேயே மிகப்பெரிய பாலைவனம் எது? ஆன்சரை சீக்கிரமா எழுதுங்க. டீச்சர் நல்ல ஈஸியான கேள்விதான் கேட்காங்க. அப்பாடா, ஆன்சர் எழுதியாச்சு. சுகனுக்கும் அஜய்க்கும் இந்த கேள்விக்கு ஆன்சர் தெரியாதுன்னு நினைக்கேன், அதான் எழுதாம முழிச்சுக்கிட்டே இருக்காங்க. பிள்ளைங்களா, அடுத்த கேள்வி, உலகிலேயே மிகப்பெரிய கடல் எது? எல்லாம் ஒரே ஈஸியான கேள்வியா டீச்சர் கேட்காங்க. இந்த வினாடி வினா போட்டியில நாம இதுவரைக்கும் 5 கொஸ்டினுக்குமே ஆன்சர் எழுதிருக்கோம். சோ எனக்கு தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ். பேப்பரை மறைச்சு வைக்கணும், இல்லனா இந்த அஜய் பையன் என் பேப்பரை பார்த்து ஆன்சரை காப்பி அடிச்சிருவான். பிள்ளைங்களா, அடுத்த கேள்வி, உலகிலேயே மிகப்பெரிய கண்டம் எது? பிள்ளைங்களா, ஆன்சர் எழுதிட்டீங்களா? அடுத்த கொஸ்டின் சொல்லலாமா? டீச்சர், எனக்கு ஒரு நிமிஷம் டைம் தாங்க, ஆன்சரை யோசிக்காண்டமா. ரொம்ப டைம் எல்லாம் தர முடியாது, சீக்கிரமா யோசிச்சு எழுது. சரி டீச்சர். இந்த கேள்விக்கு ஆன்சர் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு. சரி, தெரிஞ்சதை எழுதுவோம். அருண் சிரிச்சுக்கிட்டே இருக்கான். அப்ப எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் எழுதிருப்பானோ? அப்படியா தான் இருக்கும். அதனால தானே சிரிச்சிட்டே இருக்கான். இன்னைக்கு அவன் சொன்ன மாதிரி அருண் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கிருவான். இல்லைங்களா? அடுத்த கேள்வி, மனிதர்கள் உயிர் வாழ எந்த காற்றை சுவாசிக்கிறார்கள்? பிள்ளைங்களா, அடுத்த கேள்வி, தாவரத்தின் எந்த பகுதி பூமிக்கு அடியில் வளரும்? அப்பாடா, ஆன்சர் எழுதியாச்சு. டீச்சர், அடுத்த கொஸ்டின் சொல்லுங்க. அதுக்குள்ள ஆன்சர் எழுதிட்டேன் உங்களுக்கு அருண். உலகின் மிக உயரமான மலை சிகரம் எது? என்ன நினைச்சா எனக்கே ரொம்ப பெருமையா இருக்கு. அருண், நீ ஒரு புத்திசாலி. டீச்சர், ஆறாம் கிளாஸ்க்கு வினாடி வினா போட்டி முடிச்சிட்டீங்களா? டீச்சர், போட்டி நடந்துகிட்டே இருக்கு. இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல முடிஞ்சிரும். அஞ்சாம் கிளாஸ்க்கு வினாடி வினா போட்டி முடிஞ்சிட்டு, அதனால தான் ஹெச்எம் மேம் கேட்டுட்டு வர சொன்னாங்க. இன்னும் 10 நிமிஷத்துல முடிஞ்சிரும் டீச்சர். டீச்சர், வினாடி வினா போட்டிக்கு முடிவெல்லாம் இன்னைக்கே சொல்லிரணும்னு ஹெச்எம் மேம் சொல்லிருக்காங்க. சரிங்க டீச்சர், இன்னும் ஒரு 10 நிமிஷத்துல போட்டி முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் ஒரு மணி நேரத்துக்குள்ள பேப்பரை கரெக்ஷன் பண்ணா மத்தியானத்துக்கு மேல நம்ம முடிவு சொல்லிடலாம். சரிங்க டீச்சர். பிள்ளைங்களா, அடுத்த கேள்வி, சூரியன் எந்த திசையில் உதிக்கும்? அடுத்த கேள்வி, பூமியில் எத்தனை சதவீதம் நீரால் ஆனது? பிள்ளைங்களா, ஆன்சர் எழுதிட்டீங்களா? ஆமா டீச்சர். சரி, இனி அடுத்த கேள்வி, தாவரங்கள் எந்த காற்றை சுவாசிக்கும்? எழுதியாச்சு. பிள்ளைங்களா, அடுத்த கேள்வி, நமது இந்தியாவின் தலைநகரம் எது? பிள்ளைங்களா, அடுத்த கேள்வி, லீப் ஆண்டு எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை வரும்? பிள்ளைங்களா கவனிங்க, இந்த வினாடி வினா போட்டியோட கடைசி கேள்வி, உலகிலேயே அதிக மழை பெய்யும் இடம் எது? மழை means rain. Wow, what a fantastic question. பிள்ளைங்களா, ஆன்சர் எழுதிட்டீங்களா? ஆமா டீச்சர். சமீரா, எல்லார்கிட்டயும் பேப்பரை வாங்கிட்டு வாமா. Okay teacher. பிள்ளைங்களா, பேப்பர் எல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் கிரவுண்ட்ல அமைதியா உட்காருங்க, சத்தம் போட்டுட்டு இருக்க கூடாது. என்ன சமீரா, யாராவது அப்படி சொல் பேச்சு கேட்காம பேசிக்கிட்டே இருந்தாங்கன்னா என்கிட்ட சொல்லணும், என்னம்மா? Okay teacher. சரிம்மா, பேப்பர் எல்லார்கிட்டயும் வாங்கிட்டு வா. சமீரா, டீச்சர் கிட்ட பேப்பர் எல்லாம் கொடுத்துட்டு வந்துட்டியா? ஆமா poomari, எல்லா பேப்பரையும் டீச்சர் கிட்ட கொடுத்துட்டேன். டீச்சர் இப்போ நம்ம பேப்பர் எல்லாம் திருத்திட்டு இருக்காங்க. அப்படியா சமீரா, டீச்சர் பேப்பர் எல்லாம் திருத்த ஆரம்பிச்சிட்டாங்களா? ஆமா நந்து. நீ அங்கேயே கொஞ்ச நேரம் இருந்து பார்த்துட்டு வந்திருக்கலாம்ல. யாரு ஃபர்ஸ்ட் பிரைஸ், செகண்ட் பிரைஸ், தேர்ட் பிரைஸ்னு உனக்கு தெரிஞ்சிருக்கும்ல. நானும் அங்கேயே நின்னு பார்க்கணும்னு தான் poomari நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா டீச்சர் என்ன போக சொல்லிட்டாங்க. சரி, இன்னும் கொஞ்ச நேரத்துல யாரு first prize, second prize, third பிரைஸ்னு teacher சொல்லிருவாங்கல்ல? ஆமா கீர்த்தி, இன்னும் கொஞ்ச நேரத்துல டீச்சர் வந்து சொல்லிருவாங்க. சாரி நந்து.
எதுக்கு கீர்த்தி என்கிட்ட சாரி சொல்லியா? நான் உன்கிட்ட கொஸ்டினுக்கு ஆன்சர் என்னன்னு கேட்டதுனால தானே டீச்சர் கிட்ட நீ ஏச்சு வாங்குனா, அதுக்கு தான் உன்கிட்ட சாரி சொன்னேன். அதான் ரப்பர் வாங்குறதுக்கு கூப்பிட்டேன்னு சொல்லி சமாளிச்சாச்சுல, அப்புறம் என்ன சாரி? நந்து, எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் எழுதிருக்கியா? மொத்தம் 15 கொஸ்டின் டீச்சர் சொன்னாங்கல்ல, அதுல எப்படியும் ஒரு 10 கொஸ்டினுக்கு ஆன்சர் சரியா இருக்கும்னு நினைக்கேன். நீ எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் எழுதிருக்கியா poomari? ரெண்டு கொஸ்டினுக்கு மட்டும் ஆன்சர் எனக்கு சரியா தெரியல, மீதி எல்லாத்துக்கும் எழுதிருக்கேன். ஆனா அதுல எத்தனை கரெக்ட் எத்தனை ராங்னு தெரியல. சமீரா, என்ன அருண்? எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கீங்க, டீச்சர் என்ன சொல்லிட்டு போனாங்க? நீ தானே கிளாஸ் லீடர், உன்கிட்ட தானே சொல்லிட்டு போனாங்க யாரும் பேசக்கூடாது, அமைதியா இருக்கணும்னு. இப்ப நீயே பேசிக்கிட்டு இருக்கா? அருணே, ரொம்ப ஓவரா பேசாத என்ன, நாங்க மெதுவா தான் பேசுறோம், இப்ப நீ தான் அலறிட்டு கிடக்கா. இரு poomari, அடுத்த மாசம் நான் எப்படியாவது கிளாஸ் லீடர் ஆயிருவேன், அப்புறம் பாரு. அடுத்த மாசம் பார்க்கலாம். poomari, டீச்சர் வராங்க. ஏய், டீச்சர் வந்துட்டாங்க. இன்னைக்கு வினாடி வினா போட்டில நான் தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ், ஃபர்ஸ்ட் பொசிஷன்ல நான் தான் போய் நிக்க போறேன். பிள்ளைங்களா, வினாடி வினா போட்டிக்கான முடிவுகளை சொல்ல போறேன். வினாடி வினா போட்டியில மொத்தம் 15 கேள்வி கேட்டிருந்தேன். எல்லாருமே நல்லா தான் எழுதிருக்கீங்க. டீச்சர் சீக்கிரமா என்ன கூப்பிடுங்க. மொத்தம் 15 கேள்விகள்ல 13 கேள்விகளுக்கு சரியான விடை எழுதி முதலிடம் பிடிப்பவர் சமீரா. சமீரா வாமா, இந்த முதல் இடத்துல வந்து நில்லு. Okay teacher. வாழ்த்துக்கள் சமீரா. Thank you Poomari. Sameera வெறும் 13 கொஸ்டினுக்கு தான் கரெக்டா ஆன்சர் எழுதிருக்கா. ஆனா நான் 15 கொஸ்டினுக்குமே கரெக்டா ஆன்சர் எழுதிருக்கோம்ல. அப்ப டீச்சர் எனக்கு தானே ஃபர்ஸ்ட் பிரைஸ் தரணும். டீச்சர் ஒருவேளை என்ன கூப்பிடுறதுக்கு பதிலா சமீராவை கூப்பிட்டுட்டாங்களோ? டீச்சர் கிட்டயே சொல்லுவோம். டீச்சர் தீர்ப்ப மாத்தி சொல்லுங்க. என்னது, தீர்ப்ப மாத்தி சொல்லணுமா? டீச்சர், நான் 15 கொஸ்டினுக்குமே ஆன்சர் கரெக்டா எழுதியிருக்கேன். அப்ப நீங்க எனக்கு தானே ஃபர்ஸ்ட் பிரைஸ்னு சொல்லணும். அருணே, கொஞ்ச நேரம் அமைதியா இரு. உன் பேப்பரை நான் தனியா கொண்டுட்டு வந்திருக்கேன். உன்கிட்ட நான் கடைசி பேசிக்கிடுவேன். சரிங்க டீச்சர். நான் எல்லா கொஸ்டினுக்கும் ஆன்சர் எழுதிருக்கோம்ல, அதனால கடைசியில டீச்சர் ஃபர்ஸ்ட் பிரைஸுக்கும் பெரிய ஃபர்ஸ்ட் பிரைஸா நமக்கு கொடுப்பாங்க. அடுத்து 11 கேள்விகளுக்கு சரியாக விடை எழுதி இரண்டாவது பரிசை பெறுபவர் poomari. poomari சூப்பர், உனக்கு தான் ரெண்டாவது பிரைஸ். சமீரா, உனக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ், எனக்கு செகண்ட் பிரைஸ். ஆமா ஆமா, டிராயிங் போட்டில உனக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ், எனக்கு செகண்ட் பிரைஸ். இப்போ வினாடி வினா போட்டில எனக்கு ஃபர்ஸ்ட் பிரைஸ், உனக்கு செகண்ட் பிரைஸ். அடுத்து 9 கேள்விகளுக்கு சரியான விடை எழுதி மூன்றாவது பரிசை பெறுபவர்கள் நந்தினி மற்றும் அஜய். நந்தினி, அஜய் ரெண்டு பேரும் வாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து மூணாவது இடத்துல நில்லுங்க.
Okay teacher. Nandu, Ajay, உங்க ரெண்டு பேருக்கும் மூணாவது பிரைஸா? Super super. அப்பாடா, நான் ஒரு போட்டிலயாவது வின் பண்ணிட்டேன். இந்த பொறி உருண்டை எல்லா கேள்விக்கும் விழுந்து விழுந்து பதில் எழுதுனா, ஆனா அவனுக்கு மூணாவது பிரைஸ் கூட கிடைக்கலையே. சரி, டீச்சர் கடைசில சொல்லுவாங்க.
சுகன், கீர்த்தி, நீங்க ரெண்டு பேருமே 8 கொஸ்டினுக்கு ஆன்சர் கரெக்டா எழுதிருக்கீங்க. அதனால உங்க ரெண்டு பேருக்குமே ஆறுதல் பரிசு.
Thank you teacher.
வினாடி வினா போட்டியில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். Thank you teacher.
Thank you teacher.
சரி பிள்ளைங்களா, இனி நாளைக்கு உங்க எல்லாருக்கும் விளையாட்டு போட்டிகள்லாம் இருக்கும். அதனால நீங்க எல்லாருமே கலர் ட்ரெஸ்ஸே போட்டுட்டு வரலாம். Okay teacher. எல்லாரும் டான்ஸ் பிராக்டிஸ் பண்ணீங்களாமா?
ஆமா டீச்சர், எங்க சுகன்யா அத்தை வீட்ல வச்சு தான் நாங்க டான்ஸ் பிராக்டிஸ் பண்ணினோம்.
சரி, அப்ப நாளைக்கு நம்ம ஒரு ரிஹர்சல் பாத்துக்கலாம், சரிங்களாமா?
Okay teacher.
Teacher, Thirukkural ஒப்புவித்தல் போட்டிலாம் உண்டுன்னு சொன்னீங்கல்ல? ஆமாமா, அது ஸ்கூல் டே அன்னைக்கு நடக்கும். சரிங்க டீச்சர்.
டீச்சர், என்கிட்ட ஏதோ கடைசில பேசிக்கிடுதேன்னு சொன்னீங்கல்ல?
இரு வாரேன். வினாடி வினா போட்டில நான் கேட்டதே மொத்தம் 15 கொஸ்டின். நீ என்னடானா 16 ஆன்சர் எழுதி வச்சிருக்கா?
டீச்சர், நான் 15 கொஸ்டினுக்கு தான் ஆன்சர் எழுதி இருக்கேன். அதுல ஃபர்ஸ்ட் எழுதி இருக்குது என் பேரு.
உன் பேரு தான். பேரை எந்த சைடுல எழுதணும்னு உனக்கு தெரியாதா? பேரை எழுதிக்கிட்டு அப்படியே வரிசையா 1 நம்பர் 2 நம்பர்னு போட்டு ஆன்சரை எழுதிருக்கா. சரி, அதாச்சும் இருந்துட்டு போட்டும். முதல் கொஸ்டின், இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் எதுன்னு கேட்டதுக்கு என்ன எழுதிருக்கா? மஞ்ச கலர் ராக்கெட்டா.
மஞ்ச கலர் ராக்கெட்டா? டீச்சர், நான் எங்க வீட்டு மாடியில ஃபர்ஸ்ட் எல்லோ கலர் ராக்கெட் தான் பார்த்தேன்.
நீ பார்த்ததையெல்லாம் யார் எழுத சொன்னா? உன்னை தவிர இந்த கேள்விக்கு எல்லாருமே கரெக்டா பதில் எழுதிருக்காங்க. சுகன், நீ சொல்லுமா, இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் எது?
ஆரியப்பட்டா.
Very good.
நான் மஞ்ச கலர்ல பேப்பர் ராக்கெட் தானே பார்த்தேன்.
என்ன சொன்னா டீச்சர்? நான் 15 கொஸ்டினுக்குமே கரெக்டா ஆன்சர் எழுதிருக்கேன், எனக்கு தானே நீங்க ஃபர்ஸ்ட் பிரைஸ்னு சொல்லணும்னு சொன்னால? ஒரு கொஸ்டினுக்கு கூட நீ கரெக்டா பதில் எழுதல.
டீச்சர், நான் எல்லா கொஸ்டினுக்குமே கரெக்டா தான் ஆன்சர் எழுதிருக்கேன். வேணும்னா நீங்க நல்லா பாருங்க.
ஆமா, நீ எழுதிருக்க ஆன்சரை நல்லா வேற இன்னொரு தடவை பார்க்கணுமாக்கும். 5-6 கொஸ்டினுக்கு வெறும் வாய்ப்பாடு மட்டும் எழுதி வச்சிருக்கா, அதுவும் ஒன்னாவது வாய்ப்பாடு.
அதான் முதல்ல சொன்னாம்ல, நான் வாய்ப்பாடு தான் நல்லா படிச்சுட்டு வந்திருக்கேன்னு. அதான் 5-6 கொஸ்டினுக்கு ஃபுல்லா ஒண்ணாவது வாய்ப்பாடே எழுதி வச்சிருக்கான் போல.
சரியான பொறி உருண்டை. நீ ஆன்சர் எழுதிருக்கத பார்த்தா எனக்கே என்ன கொஸ்டினுக்கு என்ன ஆன்சர்னு மறந்து போயிரும் போல. அப்புறம் உலகிலே மிகப்பெரிய பாலைவனம் எதுன்னு கேட்டதுக்கு நீ என்ன எழுதிருக்கா? மிக மிக பெரிய பாலைவனம். ஆமா டீச்சர், மிக பெரிய பாலைவனத்துக்கு பெரிய பாலைவனம் மிக மிக பெரிய பாலைவனம் தானே. சுகன், ரொம்ப சிரிக்காத என்ன? பின்ன நீ எழுதின பதிலை கேட்டு எல்லாரும் சிரிக்க தான் செய்வாங்க. உலகிலே மிக பெரிய பாலைவனம் சகாரா பாலைவனம்.
அதுக்குள்ள மாத்திட்டாங்களா?
13வது கொஸ்டினுக்கு ஆன்சர் இட்லின்னு எழுதிருக்கா. 13வது கொஸ்டின் எது? இந்தியாவின் தலைநகரம். சின்ன பிள்ளைங்க கிட்ட கேட்டா கூட கரெக்டா சொல்லுவாங்க. நீ 6ஆம் கிளாஸ் படிக்க, இந்தியாவின் தலைநகரம் எதுன்னு கேட்டதுக்கு இட்லின்னு எழுதி வச்சிருக்கா. இந்தியாவின் தலைநகரம் டெல்லின்னு உனக்கு தெரியாதா?
டீச்சர், அது எழுத்து பிழை ஆயிட்டு டீச்சர்.
டெல்லின்னு எழுதுறதுக்கு பதிலா இட்லின்னு எழுதிக்கிட்டு எழுத்து பிழையா? எழுத்து பிழை.
டீச்சர், அந்த எழுத்து பிழைக்கு ஒரு அரை மார்க்காவது போட்டிருக்கலாம்ல.
அரை மார்க்கா? உனக்கு 2 அரை தான் கொடுக்கணும். அடுத்தது சூரியன் எந்த திசையில் உதிக்கும்னு கேட்டதுக்கு நீ என்ன எழுதிருக்கா?
எங்க வீட்டு வாசலுக்கு நேரா.
சுகன். சரி, சூரியன் உங்க வீட்டு வாசலுக்கு நேரா உதிக்கும். அப்ப உங்க வீடு எந்த திசையில இருக்கு?
சூரியன் உதிக்கும் திசைக்கு நேரா டீச்சர்.
நீ எழுதின ஆன்சரை பத்தி உன்கிட்ட பேசிட்டு இருக்கும் பேரு என்ன சொல்லணும்? ஒரு கொஸ்டினுக்கும் கரெக்டா பதில் எழுதல. இவனுக்கு நான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் கொடுக்கணுமாம்ல. ஃபர்ஸ்ட் பிரைஸ் கிளாஸ்லயே வொர்ஸ்ட் நீதான். ஒரு கேள்விக்கு கூட உன்னால சரியா பதில் எழுத முடியல. மண்டே ஸ்கூலுக்கு வரும்போது இந்த 15 கொஸ்டின் ஆன்சரையும் 100 தடவை இம்போசிஷன் எழுதிட்டு வந்திருக்கணும்.
100 தடவையா?
ஆமா, 100 தடவை எழுதிட்டு வந்தாதான் நீ கிளாஸுக்குள்ளே வரணும்.
எனக்கு நிறைய கண் திருஷ்டி ஆயிட்டு, அதனாலதான் என்னால அந்த போட்டியில ஜெயிக்க முடியல.